அஸ்ஸலாமு அலைக்கும். ஜீலானியா வெல்ஃபேர் ட்ரஸ்ட் நடத்தும் விளையாட்டுப் போட்டி. இந்த விளையாட்டுப் போட்டியில் வடம் இழுத்தல் இதுவரை நம்ம பார்க்காத ஒரு அருமையான வடம் இழுத்தல் அந்த நிகழ்ச்சி நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெடி.
இது வேறு லெவல் அடிப்பொலி, வேறு லெவல் வடம் இழுத்தல், இதுவரை நம்ம பார்க்காதது.
ஆ ரெடி ரெடி ரெடி. சைடில் வாங்க, சைடில் வாங்க. Side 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 side. Players ஃப்ரீயா விளையாடுங்க, ஃப்ரீயா. Side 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 side. ஏ சைடு விட்டு விடுங்க, சைடு விட்டு விடுங்க. ஏ சைடு விட்டு விடுங்க, சைடு விட்டு விடுங்க, சைடு விட்டு விடுங்க. ஏ சைடுல மாறி நில்லுங்க, சைடுல மாறி நில்லுங்க, சைடுல மாறி நில்லுங்க. பிளேயர்ஸ் ஃப்ரீ பண்ணி விடுங்க, ஃப்ரீ பண்ணி விடுங்க, பிளேயர்ஸை ஃப்ரீ பண்ணி விடுங்க, பிளேயர்ஸை ஃப்ரீ பண்ணி விடுங்க. Side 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 பிளேயர்ஸை free பண்ணி விடுங்க, ஃப்ரீ பண்ணி விடுங்க, ஃப்ரீ பண்ணி விடுங்க, ஃப்ரீ பண்ணி விடுங்க. கயிறு கிட்ட வராங்க, கயிறு கிட்ட வராங்க, கயிறு கிட்ட யார் வராங்க, கயிறு கிட்ட யார் வராங்க, கயிறு கிட்ட யார் வராங்க, கயிறு கிட்ட யார் வராங்க. Side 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 side.
Please winner winner hands up. எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பாக இந்த போட்டியை வெற்றி பெற்ற கீழ்குளம் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கு வாழ்த்துக்களை.